இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையான ஒரு நாளாக அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான வாக்குவாதங்களும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைத்து வாழ்வில் எல்லா செல்வங்களும் வளங்களும் பெற்றிட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்கென்று பிரத்யேகமான ராசி பலன்களை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நமது ராசிக்கு இன்னைக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருக்கணும், எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் 25 ஏப்ரல் 2022ங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினங்க. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினத்துல ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு, சூரியன், புதன் ஆகிய 3 கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவானும் 8ஆம் இடத்துல சுக்கிரன் மற்றும் செவ்வாயோட சந்திரன் இணைந்து காணப்படுதுங்க. அதனால இன்றைய தினம் காலை 8:04 பிறகு நமது கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எனவே இன்றைய தினம் நீங்கள் எந்த விதமான முக்கியமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். எந்த விதமான சில பண பிரச்சனைகள், பெரிய விதமான பண டீலிங்கையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ள வேணாங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா நல்லது. காலை 8:12 பிறகு நமது கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால மனசுல தேவையில்லாத பயங்களை நீங்க ஏற்படுத்திக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடுகளும் இருக்காது. எவ்வளவுதான் வேலை இருந்தாலும் சரி, உங்களது ஆரோக்கியம் இன்னைக்கு கன் மாதிரி சூப்பரா இருக்குங்க. ஆனா நீங்க உங்க மனசுல வந்து உங்க ஆரோக்கியம் குறைபாடா இருக்கிறதா நீங்க நினைச்சுக்கிட்டு தேவையில்லாத சில மன பிரமைகளை ஏற்படுத்திக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் சம்பந்தமா மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள்ல நீங்க மன பிரமையை ஏற்படுத்திக் கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. எந்த விஷயத்தையும் நீங்கள் இன்றைய தினம் ஆராயாமல் ஏற்றுக்கொள்ள வேண்டாங்க. உங்களது வழக்கமான வேலைகள் இன்றைய தினம் நீங்க செய்யலாம். புதிதாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. எப்பயும் போல நீங்க உங்கள் வேலைகளை, வழக்கமான வேலைகளை தாராளமாக செய்யலாம். நல்ல சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் ஏதாவது பெரிய பண விஷயங்கள் நீங்க இன்னைக்கு செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு செய்யாதீங்க. ஒரு 2 நாள் கழிச்சு நீங்க செஞ்சுக்கலான்ட்டு தள்ளி போடுறது நல்லதுங்க. அல்லது ஏதாவது தொழில் தொடர் சம்பந்தமாகவோ உங்களது பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாகவோ நீங்கள் ஏதாவது முக்கியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க பொறுமையா 2 நாட்கள் கழித்து நல்லா யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. இன்னைக்கு எந்த விதமான முக்கிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பேச்சிலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நாவடக்கம் இன்றைய தினம் முக்கியம். யாரையும் பழிச்சு பேசிவிட வேண்டாம். எந்த டென்ஷனா இருந்தாலும் சரி, நீங்கள் அமைதியா இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். மிகப்பெரிய டென்ஷன் வருதுன்னு வைங்களேன், கொஞ்சம் அமைதியா இருங்க. அல்லது உங்களது கிளைமேட் சுச்சுவேஷனை மாற்ற முயற்சி செய்யுங்க. நீங்க வீட்டில இருந்து பிரச்சனையா இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம். நீங்க அமைதியா இருந்தீங்க அப்படின்னா உங்களது வாழ்க்கைக்கு நல்லது. தேவையில்லாத கருத்துக்களை யாருக்கும் நீங்க சொல்லாதீங்க. அறிவுரைகள் சொல்ல வேண்டாம். யாரையும் நம்பியும் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, கேரண்டி கொடுப்பாங்க இல்லைங்களா, கேரண்டி கையெழுத்து போடுறதோ அந்த மாதிரியான கையெழுத்து போடுதல் வேலைகள் யாரை நம்பியும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கணும்னா கூட இன்னும் எந்த விதமான நிதி சிக்கல்களையும் நீங்களாவே உருவாக்கிக்காதீங்க. பண பிரச்சனைகளை நீங்களாவே உருவாக்கி கொள்ள வேண்டாம். யாரை நம்பியும் கடன் வாங்கி கொடுக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு சில பேரை நீங்கள் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய யோகம் இருக்குது. சில நண்பர்களையோ அல்லது பழைய உங்களது உறவினர்களையோ இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது லவ் வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மிக அழகான ஒரு காதல் வாழ்க்கை பூத்து குலுங்கக்கூடிய ஒரு பூந்தோட்டமான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இதய துடிப்பை அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களது காதல் வாழ்க்கையை மனமகிழ்ச்சியை தருங்க. நல்ல ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு காதல் வாழ்க்கை அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில அசௌகரியம் ஏற்படலாம். ஆனாலும் உங்களுக்கு ரிசல்ட் நல்லபடியா இருக்குங்க. உங்களது பயணங்கள் மூலமாக நல்ல சக்சஸ்ஃபுல்லான காரிய வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு சில முக்கியமான தொடர்புகளுக்கு உங்களுக்கோ அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கோ உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது கண்டிப்பாக அந்த பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்வில் மிக இனிமையான நாளாக அமையப்பெறுங்க. உங்களது வாழ்க்கை துணையின் சிறப்பான கவனத்தை இன்றைய தினம் நீங்கள் ஈர்ப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான வாக்குவாதங்களும் வேண்டாங்க. அது வீட்டிலே ஆகட்டும் அலுவலகத்திலே ஆகட்டும் நீங்கள் வாக்குவாதங்களை இன்றைய தினம் தவிர்த்தது நல்லதுங்க. அவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் கலர் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ஷ்ட நம்பர் லக்கி நம்பர் 3 நம்பர் இன்னைக்கு யூஸ் பண்ணலாம். நமது கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். நமது வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தினமும் பார்க்கறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதாவது பொறுமையாக பதட்டம் இல்லாமல் உங்களது காரியங்களை செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சிறந்த வெற்றிகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கோபமும் பண்ண வேண்டாம். கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்த தியானம் செய்யலாம். இறை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இறை வழிபாடு மூலமாக மன நிம்மதியை பெற முடியும். எனவே உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்கி இன்றைய தினத்தை நீங்கள் சிறப்பானதாக மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதும் மகிழ்ச்சியில் ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நமது கடகராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். மேலும் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்களும் எதன் மூலமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு எந்த விதமான வீடியோ மிஸ் ஆகாம நீங்க பார்க்க முடியுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையா நடந்துக்கிறது நல்லதுங்க. புதுவிதமான சிந்தனைகள் மனசுல சில சஞ்சலங்கள் ஏற்படலாம். உங்களது காரியங்கள் எதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற சஞ்சலங்கள் இருந்தாலும் நீங்கள் பொறுமையா யோசிச்சு செயல்படுறது நல்லது. உங்களது வழக்கமான காரியங்களை எப்பயும் போல நீங்க மேற்கொள்ளலாம். இந்த தினம் சில உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்கிறதுனால பொறுமையுடன் செயல்படுறது உங்களுக்கு வெற்றிகளை தருங்க. பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மனசுல இருக்கக்கூடிய சில மனபாரங்கள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எதிர்பாராத அலைச்சல்களும் இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதுவிதமா நீங்க இன்னைக்கு யோசிக்காம உங்களது வழக்கமான வேலைகளை வழக்கமான பாணியிலேயே செய்து முடிங்க. கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டுங்க. ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. இன்னைக்கு உங்களது கற்றல் திறனில் சில குழப்பங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு மனக்குழப்பங்கள் இன்னைக்கு அதிகரிச்சாலும் நீங்கள் எந்த விதமான விஷயங்களையும் நீங்கள் கண்ணை மூடிட்டு நம்பாம இருக்கிறது நல்லதுங்க. எந்த விதமான குழப்பமான சூழ்நிலையிலும் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியாது. எனவே ஒரு 2 நாட்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் தள்ளி போடுறது நல்லதுங்க. இந்த தினம் உங்களது கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மிகப்பெரிய பண விஷயம் சம்பந்தப்பட்ட டிரான்சாக்சனை இன்னைக்கு நீங்க பண்ண வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு மனசுல தைரியமாவே நார்மலாவே இன்னைக்கு துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது கடகம் டுடே rasi palan சேனல் பத்தி உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக சொல்லலாம். இது வரைக்கும் நமது சேனலை, நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you friends. மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.